நண்பர்களே, தென்காசிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு அருமையான வீடு விற்பனைக்கு இருக்குங்க. ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சனோட தெற்கு பார்த்து வாஸ்துபடி கட்டிருக்காங்க. இந்த வீட்டோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றரை சென்ட் இடத்துல கார் பார்க்கிங்கோட ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் வந்துருது. லோனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எலிஜிபிளான ஏரியா. வாங்க வீட்டை ஃபுல்லாக காமிச்சிட்றேன். நம்ம பார்க்க போகிற வீட்டோட வெளிப்புற தோற்றத்தை பாருங்கள். பார்க்கறதுக்கு செம்மையாக லுக்கிங் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கோட ஸ்பெஷலாக சூப்பராக கார் பார்க்கிங்கோட வீடு செம்மையாக சூப்பராக வந்துடுது. இந்த வீடு இன்னும் வேலை முடியலைங்க, ஃபினிஷிங் ஒர்க் பாக்கி இருக்குது. கார் பார்க்கிங் செம்மையாக லுக்கியாக கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. கேட்டெல்லாம் மாட்ட வேண்டியிருக்கு. தெற்கு பார்த்து வாஸ்துபடி இந்த வீடு வந்துடுதுங்க. தெற்கு பார்த்த வீடு. முப்பத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு அருமையான வீடுங்க. ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன்னு ஒரு சூப்பரான வீடு. அழகாக ஒரு ஃபேமிலிக்கு போதுமான அளவுக்கு இருக்கும் அந்த வீடு. பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸ் வருது. அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. பொருட்கள் வைக்கிற நிறையா ஸ்லாப் ஸ்பேஸ் இருக்குது. இந்த பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப் டாய்லெட்டுங்க. இன்னும் ஒரு கம்ப்ளீட்டட் ஆகலை. பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்லாப் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. காற்றோட ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அது போக உங்களுக்கு வெளியே ஒரு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. கார் பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. ஒரு மீடியம் சைஸ் பட்ஜெட்டுங்க. முப்பத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டில் வருது. இன்றைக்கி இந்த பட்ஜெட்டில் தென்காசியிலலாம் வீடே வாங்க முடியாது. தென்காசியில் இதே வீடு விற்பனைக்கு இருந்துச்சுன்னா எழுபது லட்சம் சொல்லுவாங்க குறையாமல். அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான். அழகாக பைக் எடுத்துகிட்டு வந்துடலாம். அருமையான லொக்கேஷனில் கிட்டத்தட்ட பாதி விலையில் வீடு கிடைக்குதுங்க. ஒரு சூப்பரான வீடு. இந்த பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டுக்கு பதினாறுங்கிற சைஸு. இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் இருக்குது பாருங்கள். கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் பண்ணியாச்சு. காற்றோட்டத்துக்கு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமில் பெரிய பெட்ரூம் வந்துடுதுங்க. பொருட்கள் வைக்கிறதுக்கு ஸ்லாப் ஸ்பேஸ் நிறையவே கொடுத்துருக்காங்க. லோன் போட்டு வாங்கணும்னா தாராளமாக அந்த வீட்டை நீங்கள் வாங்கிக்க முடியுங்க. உங்களுக்கு சிபில் ஸ்கோரும் சேலரி நல்லா இருந்துச்சுன்னா நாங்களே உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். தென்காசியிலேருந்து வெறும் ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த வீடு இருக்குது. நல்ல ஒரு கிரவுண்ட் வாட்டர் கூடிய ஏரியா. தண்ணி வசதி செழிப்பாக இருக்கும். கிச்சன் பின்வாசல் இருக்குதுங்க. பின்னால் ஒரு பாத்ரூம் வசதி இருக்குது. பின்னால் ஒரு இந்தியன் டைப் டாய்லெட் வசதி இருக்குது. தனி காம்பவுண்டுங்க. பின்னாடி போர் இருக்குது. வாஸ்துப்படி இந்த வீடு வந்துடுது. சுற்றிலும் காம்பவுண்ட் இருக்குது.
இந்த வீடை வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, நேரில் பார்க்க நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீட்டை நேரில் பாருங்கள். கண்டிப்பாக நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். சுற்றிலும் நிறைய பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. அஃபோர்டபுளான ரேட்டில் வருது. மெயின் ரோட்லேருந்து நடந்து வர தூரம். பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இந்த வீட்டுக்கு. போக்குவரத்து வசதிகள் எல்லாமே இருக்குது. சுற்றிலும் மளிகை கடை, டீ கடைன்னு எல்லா வசதிகளுமே இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இங்கேருந்து குற்றாலம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க. குற்றாலத்துக்கு பக்கத்தில் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வீடு எடுத்து போடணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த வீடை எடுத்து போடலாம். யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ நண்பரிடத்தில் இந்த வீடியோ ஃபார்வர்டு பண்ணுங்கள். நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்கோட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. சுற்றிலும் உங்களுக்கு நிறைய வீடுகள் இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது.